நாளைக்கு ஆக்சுவலா 8ஆம் தேதி திருச்சியில எங்க கழக நிர்வாகி மாவட்ட பேரவை செயலாளர் பாபு இல்ல திருமணத்துக்கு நான் 4-5 மாதத்துக்கு முன்னாடியே தேதி கொடுத்துட்டு அவருக்கு ஒரே மகள் திருமணம். அதனாலதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் பாத்துக்கிறேன். இல்ல, இது amit shah அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் ஒரே குடையின் கீழ் சேர்ந்து செயல்பட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து அதை செய்து முடித்திருக்கிறார். இன்னும் பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று திமுகவின் இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வருவதன் மூலம் திமுகவை எதிர்க்கின்ற வாக்குகள் சிதறாமல் மாபெரும் வெற்றி பெற முடியும் என்பதுதான் எனது கோரிக்கை. இல்ல, இது இப்ப நம்ம மாதிரி உள்ள அரசியல்வாதிகள் அதை பேசும்போது கர்நாடகாக்காரர்கள் பேச அமைதியா இருப்பாங்க. திரு கமலஹாசன் அவர்கள் ஒரு சிறந்த நடிகர். அது அவரே ஒரு படத்தை எடுத்து வெளியிடுற நேரத்துல கர்நாடகாவில் அந்த படம் வெளியிட்டு அங்கே தமிழர்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லாம தவிர்த்திருந்தார்னா இன்னும் அது நன்றாக இருந்திருக்குங்கிற. மற்றபடி அவர் சொன்ன கருத்துல எந்த தவறும் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் நினைக்கிற கட்சிகள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.